சென்னை மாநகராட்சி கவுன்சிலர்கள் பதவி நீக்கம் செய்யப்பட்டதை எதிர்த்து தொடங்கப்பட்ட வழக்கில் ஏப்ரல் இருபத்தொன்றாம் தேதிக்குள் பதிலளிக்க தமிழக அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. தொடர்பான அண்மை செய்தியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் கிருஷ்ணமூர்த்தி, இந்த வழக்கு தொடர்பான கூடுதல் விவரங்கள் என்ன?
வணக்கம். அதிகார துஷ்பிரயோகம் செய்ததாக கூறி சென்னை மாநகராட்சியின் நூத்தி எண்பத்தி ஒன்பதாவது வார்டு கவுன்சிலர் பாபு, ஐந்தாவது ward councillor K P Chockalingam, Tambaram மாநகராட்சி நாற்பதாவது வார்டு கவுன்சிலர் ஜெயபிரதீப், உசிலம்பட்டி நகராட்சி தலைவரும் பதினோராவது வார்டு கவுன்சிலருமான சகுந்தலா ஆகியோரை பதவி நீக்கம் செய்து நகராட்சி நிர்வாகத்துறை செயலர் கடந்த மார்ச் இருபத்தி ஏழாம் தேதி உத்தரவு பிறப்பித்திருந்தார். இந்த உத்தரவை எதிர்த்து தாம்பரம் கவுன்சிலர் ஜெயபிரதீப் ஏற்கனவே சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்திருந்தார். அந்த வழக்கில் தமிழக அரசு பதிலளிக்க உத்தரவிடப்பட்டிருந்தது. இந்த நிலையில் சென்னை மாநகராட்சியின் நூத்தி எண்பத்தி ஒன்பதாவது வார்டு கவுன்சிலர் பாபு, ஐந்தாவது ward councillor K P Chockalingam, Usilampatti நகராட்சியின் தலைவரும் பதினோராவது வார்டு கவுன்சிலருமான சகுந்தலா ஆகியோர் தங்கள் பதவி நீக்கத்தை எதிர்த்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்திருக்கிறார்கள். இந்த வழக்கு நீதிபதி சத்யபிரத சத்யநாராயண பிரசாத் முன்பாக இன்று விசாரணைக்கு வந்தபோது சென்னை மாநகராட்சி தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் முழுமையான விசாரணை நடத்தாமல் பதவி நீக்க உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது என்றும், அரசு அனுப்பிய நோட்டீஸுக்கு அளித்த பதிலில் மாநகராட்சி ஆணையர் தனது கருத்துக்களை பதிவு செய்திருக்கிறார், அந்த கருத்துக்கள் கவுன்சிலர்களுக்கு வழங்கப்படவில்லை எனவும் வாதங்கள் வைக்கப்பட்டது. அப்போது குறுக்கிட்ட நீதிபதி விளக்கம் அளித்து கவுன்சிலர்கள் அளித்த பதில் மீது ஆணையர் கருத்து தெரிவிக்க வேண்டியதில்லை என்றும், அந்த பதிலின் அடிப்படையில் அரசு முடிவெடுக்க வேண்டும், கவுன்சிலர்களின் பதிலை ஆணையருக்கு அனுப்பியது ஏன் எனவும் நீதிபதி தரப்பில் கேள்வி எழுப்பப்பட்டது. இது சம்பந்தமாக வருகிற ஏப்ரல் இருபத்தி ஓராம் தேதிக்குள் விரிவான பதிலை ஆவணங்களோடு தாக்கல் செய்வதாக அரசு தரப்பிலும் தெரிவிக்கப்பட்டது. இதேபோல் உசிலம்பட்டி நகராட்சி தலைவர் தரப்பில் நகராட்சி தலைவர் பதவியில் இருந்தும் கவுன்சிலர் பதவியில் இருந்தும் நீக்கியுள்ளனர். முதலில் நகராட்சி தலைவர் பதவியில் இருந்து நீக்கம் செய்வது தொடர்பாக குறிப்பிட்ட அரசு அந்த உத்தரவில் கவுன்சிலர் பதவியையும் சேர்த்துள்ளதாக புகார் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நகராட்சி தலைவர் என்று குறிப்பிட்டு விட்டு கவுன்சிலர் பதவியில் இருந்தும் நீக்குவது குறித்து சம்பந்தமாக நீதிபதி தரப்பில் கேள்வி எழுப்பப்பட்ட போது இதற்கும் இருபத்தி ஓராம் தேதிக்குள் பதிலளிப்பதாக அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து வழக்கின் விசாரணையை ஏப்ரல் இருபத்தி ஓராம் தேதிக்கு தள்ளி வைத்த நீதிபதி மனுவிற்கு அன்று தினம் பதிலளிக்கவும் உத்தரவிட்டிருக்கிறார். அருணேஷ்.
விரிவான தகவல்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.